ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போனால் எம்ஹெச் த்ரீயோட டெஸ்ட் பேட்ச் ரெண்டு சிறப்பாக முடிச்சோம். அடுத்து தேர்டு டெஸ்ட்டை பற்றி எக்ஸ்பிளனேஷன் என்னென்ன இன்னைக்கு டாப்பிக்குங்கிறத பார்த்தலாம். அது ஈவினிங்குள்ளே நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க. ஈவினிங் செவன் ஓ கிளாக் வந்து இந்த டைம் கொஷின் பேப்பர் இல்லாமல் நானே எல்லா கொஷின் நிறைய கொஷின் நானே வாயிலேயே டிக்டேட் பண்ணுறேங்க. டேரெக்டாக எல்லோரும் லைவுக்கு வந்துருங்க. ஏன்னா கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் மட்டும் தான் கேட்க முடியுது. அதோட நான் கேட்டேன்னா கொஞ்சம் நிறைய கொஷின் கேட்கலாங்க. அதனால லைவ்ல நானே டேரெக்டாக வந்து நானே கொஷின் கேட்பேன். பிடிஎஃப் ரெசன் பண்ணும்போது வாய்ஸ் பிரேக் அது மாதிரி நிறையா வருதுங்க. இது உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. எல்லாரும் லைவுக்கு மறக்காமல் வந்துருங்க. வாங்க என்னென்ன டாபிக் பார்த்துடலாம். தமிழில் என்னன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக் தமிழுங்க, எல்லாரும் படிச்சுட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எயித் ஸ்டாண்டர்ட்னா first term second term third term எல்லாமே படிச்சுட்டு வந்துருங்க. அடுத்து மேக்ஸில் என்னன்னா நேரம் மற்றும் வேலை சம்மு ஏபி அண்ட் ஜிபிங்க பார்த்துட்டு வந்துருங்க. கூட்டுத்தொடர் ரெண்டு பெருக்குத்தொடர், அதில் நான் ஃபார்முலா கேட்பேங்க. நீங்கள் ஃபார்முலா கண்டிப்பாக சொல்கிற மாதிரி வருங்க. நேரம் மற்றும் வேலை பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்தது புவியியலில் வந்து காலநிலை, பரப்பளவு, போக்குவரத்து, பயிர் வகைகள், ரயில் பாதைகள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கான டாபிக் இதுதாங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துட்டு வந்துருங்க. மறக்காமல் லைவுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. லைவுக்கு யார் யார் வருவீங்களோ எங்களை ஹார்ட் சிம்பிளாக ஃபயர் பண்ணிட்டு போவாங்க. Thank you for love and support. எல்லாரும் மறக்காமல் லைவுக்கு வாங்க.